பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ரிஷப வீட்டில் குரு பகவான் தனது பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் கடக வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி எப்பவும் போல கேது பகவான் கன்னி வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி விருச்சக வீட்டிலேருந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு வந்துடுவார். சனி பகவான் எப்பவும் போல கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்தியிருக்காரு. ராகும் அப்படிதான் மீன வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். இதில் என்ன சார் விசேஷம் அந்த மாதம் அப்படின்னா, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் பண்டிகை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி 1/1/2025 புத்தாண்டு பிறகுது. நாட்டு மக்கள் அனைவருக்கும், கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடிய மக்களுக்கும், புத்தாண்டு கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்முடைய யூடியூப் நேயர் சார்பாக, யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் மொத மொத என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நேயர்கள் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இது வந்து பொது பலன் தான், உங்கள் சொந்த ஜாதக பலன் இல்லை. 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் வரும். உங்கள் இந்த மாதத்தில் எங்கே கிரகங்கள் இருக்கோ அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய பொது பலன். இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் தான் என்ன தசைபத்தி நடக்குதுன்னு பார்த்து இன்னும் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். நான் வணங்கும் அண்ணாமலையார், உண்ணாமலைத்தாய், குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய இந்த மாதம் உங்கள் அனைவருக்கும் நல்ல பலனே கிடைக்க வணங்குகிறேன். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? ஓம் நமச்சிவாயா. நாம் இப்போ கன்னி ராசியை பார்க்க போகிறோம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம், ஒளி கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறது. நான் வச்சிருக்க பேர் கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம்னா என்ன? கன்னி ராசிக்காரங்கனால மற்றவங்களுக்கு ஒளி கொடுக்கறது, வாழ்க்கை கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, உதவிகள் பண்ணுறது, இப்படி எதை வேணாலும் சொல்லலாம். சரி, இந்த கன்னி ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் பார்ப்போம். கன்னி ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், 3 குடையவர்னு சொல்லக்கூடிய செவ்வாய், 3க்கும் 8க்கும் அதிபதியான செவ்வாய் 11ஆம் இடத்துல நீச்சம் ஆயிருக்காரு. இது நல்லதானா? நல்லது. பொதுவா அஷ்டமாதிபதி மறையலாம், நீச்சமாகலாம். ஆனா வீடு கொடுத்தவர் உங்க ராசியில இருக்காரு, அதனால பாதிப்பு பெருசா இருக்காது. ஒரு வகைக்கு நல்லது, ஒரு வகைக்கு பாதகம், அப்படி எடுத்துக்கணும். சரி, அப்போ உங்களுக்கு எதிரி இல்லை சார், கடன் இல்லை. ஆல்ரெடி 6ஆம் இடத்துல சனி ஆட்சியா இருக்காரு. சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கலாம், அது ஆட்சியா இருக்கலாம். உங்களுக்கு சனி பகவான் 5ஆம் வீட்டு கிரகம். அந்த 6ஆம் வீட்டு சனியை பத்தி நிறைய சொல்லிட்டேன். குலதெய்வம் வலுவா இருக்கு, நீங்க நினைச்சதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். சரி, இப்போ அதோட சிறப்பு உங்க ராசியை குரு பார்க்கிறார். யாரு? குரு பகவான் ராசியை பார்க்கிறார். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, குரு யார் ஒருத்தரை பார்த்தாலும், கிரகத்தை பார்த்தாலும் இல்லை வீட்டை பார்த்தாலும் சிறப்பு. குரு பார்க்க கோடி புண்ணியம். அதுவும் பாக்கியஸ்தானத்திலேருந்து பார்க்குது. உங்க ராசியை மட்டும் பார்க்கல, உங்க ராசிநாதன் புதனையும் குரு பார்க்கிறாரு. உங்க ராசியை குரு பார்க்கிறாரு, உங்க ராசிநாதன் புதனை குரு பார்க்கிறாரு. உங்களுக்கு 2ஆம் இடம் பணம் கொடுக்கிற இடத்துக்கு அதிபதி சுக்கிரனையும் குரு பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த உங்களுக்கு பாக்கியாதிபதி சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். எவ்வளவு யோகம் பாருங்க. செவ்வாய் மறைஞ்சதுனால யோகம், ராசிநாதனை குரு பார்க்கறதுனால யோகம், சுக்கிரனை பார்க்கறதுனால யோகம், சனி 6ல இருக்கா அதை விட பெரிய யோகம், சூரியன் 4ல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறது அதை விட யோகம். எவ்வளவு யோகம்? மைனஸ்னா என்ன? கேது ராசியில இருக்கிறது, 7ல இருக்க ராகு. அப்ப என்ன பண்ணணும்? நிறைய சொன்னேன். தொழிலாளி முதலாளி விட்டு கொடுத்து போகணும், அரசியல் தலைவர்கள் விட்டு கொடுத்து போகணும், அரசாங்கம் வந்து ஆபீசர் தொழிலாளிகிட்ட விட்டு கொடுத்து போகணும். குறிப்பா கணவன் மனைவி நிறைய விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா கேதுன்னா வாழு, 7ல ராகுன்னா தலை. அப்ப கணவன் மனைவி நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா சிறப்பு கஷ்டம். ஆனா குரு பார்வைக்கு பெருசா ஒன்றும் வந்துடாது. என்ன சார் கிடைக்கும்? புதன் மறையும் போது 3ஆம் இடம் கம்யூனிகேஷன். பொதுவாகவே புதன் கம்யூனிகேஷன், எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, நகைச்சுவை, தொடர்புகள் ஸ்தானம். 3ல மறையும் போது உங்களுடைய சொந்த முயற்சினால இந்த மாதம் கணிசமான தொகையை சம்பாதிப்பீங்க. 3ஆம் இடம் என்பது சுய முயற்சி, சொந்த முயற்சின்னு சொல்றது. அப்ப அதுல பணம் வரும், பணம் கொட்டும் எப்படியும். ஏன்னா தனகாரன் குரு பார்க்கறதுனால, தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால, குருனா சார் கோடிகளுக்கு அதிபதி, சுக்கிரன்னா லட்சங்களுக்கு அதிபதி. அப்ப இந்த மாசம் பணம் அளவுக்கு அதிகமாக வரும். தை பிறக்கிறதுக்குள்ள ஒரு கணிசமான தொகை கிடைக்கும். நீங்க படிக்கிற பிள்ளைங்களா இருந்தா இந்த குரு பார்வையில நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்குது, அரசாங்கத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கும், அல்லது அரசு வேலையே கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்து சுக்கிரன் சுக்லம், அவர் வந்து குரு பார்க்கிறாரு. அப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், கல்யாணமும் நடக்கும். கல்யாணமும் நடக்கும் நடக்காதவங்களுக்கு, அதாவது அந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் குரு பார்க்கறதுனால திருமண யோகம் உண்டு. சார் சுக்கிரன் குடும்பஸ்தானம் 2ஆம் இடம், அதை குரு பார்க்கும்போது கண்டிப்பாக குழந்தை இல்லை இல்லாம குழந்தை உண்டு, எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து 4ஆம் இடத்துல சூரியன் இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால அப்பாவுக்கு யோகம், அப்பானால யோகம், அரசாங்கத்தினால யோகம், அரசியல்வாதிகளுக்கு யோகம். அடுத்து உங்களுக்கு 5ல போய் சுக்கிரன் இருக்கும்போது உங்க பிள்ளைங்க அழகா இருப்பாங்க. 5ல இருக்க சுக்கிரன் எங்க பார்க்குது? செவ்வாயை பார்க்குது. உங்க சகோதரன் அழகா இருப்பாரு. 11ஆம் இடத்துல இருந்து பார்க்குது, உங்க அண்ணன் நல்லா இருப்பாரு. அடுத்து 10ஆம் இடம், அந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல ஒரு பாவகிரகம் இருக்கிறது, அதோட சிறப்பு. 6ஆம் இடத்து சனி அற்புதமான யோகத்தை கொடுத்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் நல்லதை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. சொத்து வாங்கியிருப்பீங்க, வீடு கட்டியிருப்பீங்க, கடன் அடைஞ்சிருக்கும். இந்த ராகு கேது மட்டும் டிஸ்டர்பாக இருக்கு, அது இன்னொரு 4-5 மாதத்துல மாறிடும், கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் அனைத்து தரப்பு மக்களுக்கும் வெற்றி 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 வெற்றி. எதிரி இல்லை, நோய் இல்லை, போதும். பணம் கொட்ட போகுது. உங்கள் தொழிலுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி. இல்லை சார் எனக்கு கொஞ்சம் அப்படி கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம பேசுகிறது பொது பலன் தான். கிரகங்கள் இந்த மாதத்தில் எப்படி இருக்குது, உங்களுக்கு நல்ல தசை பற்றி நடந்தால் நான் சொல்கிறது கூட இன்னும் சிறப்பு. நல்ல திசை இல்லைன்னா பாதிப்பு இருக்குமானா இருக்கும். ஆனால் கன்னி ராசிக்காரங்க 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 14ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனமாக இருங்க. வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடை பண்ணுங்க, மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதம் அற்புதமான யோகங்கள் காத்திருக்கு. ஓம் நமச்சிவாயா.